ரசிகர் கூட்டம் அதிகம், பெண்கள் ஆண்கள் எல்லாமே நல்லா வந்தானுங்க. வேஷம் போட்டுட்டு ஆடினாங்க, அப்புறம் இது பண்ணாங்க, இதுக்குள்ளேயே ஆடிட்டு இருந்தானுங்க. காத்தால ஏழு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி நீ குடிக்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை அவனுங்களுக்கு. கடையிலையும் போய் வாங்கி சாப்பிடல அவனுக்கு. ஆட்டம்னா ஆட்டம். அங்க கூட தண்ணி வச்சிருந்தானுங்க, தண்ணி கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஒருத்தர் கொடுக்கல. இந்த கட்சி துண்டு விற்கிறானுங்க அறுபது ரூபா கட்சி துண்டு. இதெல்லாம் எந்த காலத்துல நடந்திருக்குது? இப்போ எலெக்ஷன் ரெண்டு நாளுக்கு முன்ன மூணு நாளைக்கு முதல்ல போட்டாங்க. ரெட்டல் கட்சிக்காரங்க யாருமே எதுவும் கட்சி துண்டு ஒரு தண்ணியெல்லாம் ஏகப்பட்டது கிடந்துச்சு. அந்த மாதிரி மக்கள் கொடுத்தாதானே குடிச்சிட்டு உன்னோட கூட்டத்தை பார்க்க வருவாங்க, உன்னைய ரசிகர் பார்க்க வருவாங்க. நீ எதுவுமே கொடுக்கல. ஏன்னா இவனுங்களும் வாங்கி குடிக்காம ஆட்டம் பாட்டத்தோட இருந்தானுங்க. சன சாயங்காலம் ஆவ ஆவ இதற்கு கூட்டம் அவர் வரவும் அங்கத்த கூட சேர்த்தி வரும் ஒன்பது மணிக்கு மேல கூட வரவும் நம்ம கூட்டம் சேர்ந்துக்குச்சு. வேலையை விட்டு சனம் வந்துருச்சு எல்லாம். நம்ம கூட்டம் சேரமும் சனம் வந்து அழகும். ஒரு எள்ளு போட்டா கூட கீழே விழுவாது. ஒரு காசவே போட்டிருந்தாலே கீழே விழுவாது சனம். ஒண்ணுக்கு ஒண்ணு இப்படி பசை போட்டு ஓட்டுனா எப்படி இருக்கு அது மாதிரி இருந்துச்சு. இப்படி போவ வர போவ வர எப்படி இது மூச்சு விட முடியல சனத்துக்குனால அதிகமா இதாகும்னால. இது என்ன ஆயிடுச்சு, அவர் வரவும் போலீஸ்காரங்க விலக்கி விட்டாங்க இந்த பக்கம் அந்த பக்கம். அவர் விலைக்கு விடவுமா போ விலைக்கு விட போக மாட்டேன்ட்டாங்க சனங்க. அப்பதான் எச்சா போய் அவனுக்கு மேல வண்டி மேல வைக்கிறானுங்க. அப்புறம் அவங்க அடிக்காம என்ன பண்ணுவாங்க, அடிச்சு போட்டாங்க. இதுல எல்லாம் ஏறிட்டானுங்க. இதுல ஏறி இந்த வீட்டு மேல ஏறி மேல உட்காந்துக்கிட்டு ஒரு வயசு புள்ள பேண்ட் சட்டை போட்டு டான்ஸ் ஆடுது, கத்துது. அப்புறம் ஆளுகளை மேல ஏறி தண்ணி தண்ணின்னு பறக்குறானுங்க. நாங்க அந்த ஜன்னல்ல இருந்து தண்ணி குடத்துல மோந்து கொடுத்து ஒரு குண்டா கொடுத்து குடிக்க சொன்னா குடிச்சானுங்க. குடிச்சிட்டு இது மேல உட்காந்துருந்தானுங்க.
ஸோ இந்த இந்த இன்சிடென்ட் ஆகிற டைம், ஆக்சிடென்ட் இது ஆகிற டைமில் போலீஸ் எல்லாம் இருந்துச்சியா?
இருந்துச்சு இருந்துச்சு. அவங்கனால கண்ட்ரோல் சொன்னா கேட்க மாட்டேங்கிறானுங்கம்மா பசங்க. அதுக்கெல்லாம் வந்து ஓட்டு இல்லாத பசங்க. நம்ம பெரிய பசங்களும் ஓட்டு இருக்கிற பசங்களும் இல்ல, ஓட்டு இல்லாத பசங்க. அதெல்லாம் ஒரு என்ன ஒரு பதினாறு வயசு பதினேழு வயசு பசங்க பிள்ளைங்க தான் இருந்திருக்குங்க. வந்து இதாயிருச்சு. நம்ம கூட்டம் நெருக்கும் கணக்கா அவர் இந்த இடத்துல தான் நின்னாரு. இந்த அந்த வண்டி ஒரு இடத்துல தான் நின்னுச்சு வண்டி. கணக்கா அந்த பக்கம் எல்லாம் உழுக ஆரம்பிச்சிட்டாங்க. உழுவ ஆரம்பிக்கவும் அவர் மேல வந்து தண்ணி விசிறினார் vijay. தண்ணி விசிறவும் அதெல்லாம் வாங்கி குடிச்சாங்க, இது பண்ணாங்க. அப்பவே ஒரு ஆள் காலினாங்க, செத்து போயிருச்சுனாங்க. அவர் அதெல்லாம் பார்த்துட்டு அதையும் பேசல, போயிட்டாரு. பேசக்கூடிய வார்த்தை கூட காது கொடுத்து கேட்க முடியல, இறங்கிட்டாரு, பேச முடியல. அவருக்கு அந்த நிகழ்ச்சி பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு செத்து போயிட்டாங்கன்னா அவர் அப்பயே கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் மேல ஏறிதான் கீழே விழுந்து இவனுக்கு பண்ணிக்கிட்டது தான் இதாயிருச்சு. அது ரெண்டாவது மாசமா இருக்கிறவங்களும் வரக்கூடாது, குழந்தைய கூட்டிகிட்டு கூட்டத்துக்கு வரக்கூடாது. இதுகெல்லாம் வந்து நம்ம அதிகம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. எங்க காலத்துக்கு நாங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்து அண்ணா காலத்துல இருந்து பாக்குறோம். இந்த மாதிரிலாம் எங்க அம்மா அப்பாவெல்லாம் அம்மா அண்ணா காலத்துல இருந்து ஓடு போட்டுட்டு இருக்கிறாங்க. இது பாத்துக்கோ. இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் தாட்டி, இதுதான் கூட்டமும் இந்த தாட்டி அவனுக்கு இவ்வளவு கூட்டம் சேர்ந்தது இதுதான். எம்ஜிஆருக்கு அடுத்து இவனுக்கு தான் மத்த. ஆமாங்க, எம்ஜிஆருக்கு இந்த கூட்டம் கூடுச்சு, வேணா உயிர் சேதம் இல்ல. அதுக்கப்புறம் இவனுக்கு தான் இந்த கூட்டம்.
நம்ம குழந்தைய பத்திரமா பார்த்துக்கணும், நம்ம பொறுத்த இருக்கணும். அது வந்து குழந்தைங்களையோ அம்மா சொன்ன மாதிரி குழந்தைங்கள தாய்மார்கள்லாம் வந்தது ரொம்ப இல்லை. சின்ன சின்ன பசங்க தான், ஓட்டு இல்லாத பசங்க தான் நிறைய. அவங்க தான் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. போலீஸ்காரன் எவ்வளோ அடிச்சு பார்க்குறாங்க, ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியலங்க.
நடந்த டைம்ல என்ன என்ன ஆயிடுச்சு சார்?
இருந்தேன் சார், இருந்தேன் சார்.
போலீஸ் இருக்கலையா எங்க?
இருக்காங்க சார், இருக்காங்க பசங்க. அதாவது ரசிகர் பார்க்குற கூட்டம் அதிகம் சார், ரசிகர் பார்க்குற கூட்டம் அதிகம். vijay பார்க்கணும்னு சொல்லி அங்கேயே வந்து ரவுண்டானத்துல vijay வந்து மேல ஏறி நின்று இருந்து கை காட்டியிருந்தாருன்னா கிரௌடு அங்கேயே கொஞ்சம் கலைஞ்சிருக்கும்,
வளைச்சிருக்கு, அதான் உண்மை.
கிரௌடு கலைஞ்சிருக்கும். என்ன பண்ணிட்டாங்கன்னா அலோடு இல்லை, எங்க மீட்டிங்கோ அங்கதான் vijay மேல ஏறணும்.
எவ்வளவு கூட்டம் இருந்துச்சு, எவ்வளவு ஜனம் வந்துருச்சு?
ஒன்னும் இல்லைங்க, ஒன்னும் இல்லைங்க மேடம். அதாவது என்னன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினொரு மணிலேருந்தே பத்து மணிலேருந்தே கிரௌடு ஆயிருச்சு. அப்பெல்லாம் நார்மலா, ஆமா காலையில பத்து மணிக்கு கிரௌடு ஆயிருச்சு.
காலையில பத்து மணி இல்ல.
அப்போ வந்து
ப்ரோக்ராம் எத்தனை மணிக்கு இருந்துச்சு? ப்ரோக்ராம் எத்தனை மணிக்கு இருந்துச்சு?
ப்ரோக்ராமுக்கு மூணு மணிக்கு டைம்,
பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரையும்
மூணு மணிக்கு கிரௌடு, மூணு மணிக்கு மீட்டிங் கொடுத்தாங்க, அலோடு கொடுத்தாங்க. அவர் வர முடியல. நாமக்கல்ல இருந்து நாமக்கல்ல அங்கேயே மீட்டிங் முடிச்சு மூணு மணி தான் ஆச்சு. அப்புறம் அவரு இங்க இருந்து வரும்போது மணி அஞ்சு, அஞ்சரைக்கு அஞ்சு, ஆறு, ஏழு, ஆறு, ஆறு மணி ஆயிடுச்சு. அவர் வந்து இங்க ரீச் ஆகுறதுக்கு ஏழரை ஆயிடுச்சு.
ஏழரைக்கு தான் ஸ்டார்ட், ஏழரைக்கு தான்.
அவ கிரௌடு வந்து பின்னாடியே வந்தாங்க. அதாவது அங்க பா நாமக்கல்ல பார்க்க முடியாத கிரௌடு பூரா டூ வீலர்ல பின்னாடியே வந்தாங்க. பின்னாடி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அதே ரவுண்டானது நின்று ஒரு வார்த்தை vijay வந்து இப்படி கையை அசைஞ்சான்னு வச்சுங்களேன், கிரௌடு பூரா அங்க காலியா இருக்கும்,
வச்சு இப்படி வந்து தரவு நல்லா பேட்டி எடுத்துக்கிட்டாரு.
போயிருக்கும். இந்த கிரௌடு வந்திருக்காது. அந்த கிரௌடு பூரா இங்க உள்ள வந்தனாலதான் இந்த நெரிசல்.
மூணு மணில இருந்து இங்கே தான் இருக்கேன். மேலே அந்த மாடியில இருந்து தான் நாங்கள் எல்லாமே பார்த்தோம். பார்த்தீங்கன்னா கும்பல் வந்து அதிகமாயிருச்சு. அவர் வந்து மூணு மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு, வர முடியல. மூணு மணிக்கு தான் நாமக்கல்லே. அப்போ வந்து அவர் இங்கே வரையில வந்து மணி ஏழு, கரெக்டாக ஏழு. இங்கே அந்த முனியப்பன் கோயில்னு ஒரு இடம் இருக்கு முன்னாடி. அவர் அங்கிருந்தே மேலே ஏறி இருந்தாருன்னா கிரௌடு குறைஞ்சிருக்கும். vijay வந்து ஏறல மேலே. அவர் பார்க்கறதுக்கு தான் எல்லாருமே இங்கே நிற்கிறோம். நாமளுக்கு கொண்டு எல்லாருமே இங்கே தான் நிற்கிறோம். அப்போ இந்த சின்ன ரோட்ல இந்த ரோடே ஃபுல்லா இருக்கு மக்கள் கூட்டம். அதுக்குள்ள அத்தச்சோட பஸ் வந்து வர முடியாது. அந்த பஸ் வரையில அந்த சைடு கட்டா இருக்கு, இந்த சைடு வீடு இருக்கு. இந்த இடத்துல ஜென்செட்டு தகரம் போட்டிருந்தாங்க. அந்த ஜென்செட்டு தகரத்தையே எல்லாம் பிரிச்சுட்டாங்க. அவர் எண்டனாகி பே மேலே ஏறுறதுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு பேர் அங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அந்த செட்ல. இதெல்லாம் நாங்கள் மேலே வீடியோ வச்சிருக்கேன், நான் மேலே இருந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதுல ஒரு குழந்தை ஒன்று, அப்புறம் ஒரு லேடிஸ் ஒன்று, இது எல்லாமே அங்க இருக்காங்க. அவங்க ஆம்புலன்ஸ்ல ஏத்துறதுக்கு ஆம்புலன்ஸ் இல்லை, வர முடியல. இல்ல ஆம்புலன்ஸ் உள்ள வர முடியல. அப்போ ஒரு ஆம்புலன்ஸ் வரல. அவர் பேசுறதுக்கு முன்னாடியே ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வந்தது. அது vijay வேனுக்கு பின்னாடி எல்லாம் தூக்கிட்டு போனாங்க. மூணு பேர் மூணு பேர் அப்புறம் நாலு பேர் ஏத்துனாங்க. இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நடந்துருச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவரோட பஸ் உள்ள வந்ததுதான் ஃபர்ஸ்ட் மிஸ்டேக்கு. மேல ஏறி இருக்கலாம். அவர் பொதுவாக வந்து மேல ஏறி கை காமிச்சிருந்தா எல்லா கும்பலும் கலைஞ்சிருக்கும். அவர் ஏறவே இல்லை. இங்க வந்து நின்னுமே அஞ்சு நிமிஷம் ஆஹ் அதாங்கண்ணா ஏறி இருந்தாவே கலைஞ்சிருக்கும். அப்ப வந்து ஆவலா அதுக்கோசரம் தான் நிக்கிறாங்க.
டோட்டலா பார்த்தா எவ்வளவு ஜனம் இருந்தது மாதிரி
இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் ஜனம் இருந்தாங்க. ஒரு தளம் மட்டும்தான் தெரியும், ஒரு இடம் கேப் கிடையாது.
பசை போட்டு ஓட்டுன மாதிரி ஏதோ
அந்த தகரத்துல இந்த இந்த செட்டெல்லாம் பிரிச்சாங்க.
இது பண்ண- ஏதாச்சும் தூக்கி எறிஞ்சா கூட கீழே விழுவாது. ஒரு காசே
மேடம்
இந்த செட்டெல்லாம் பிரிச்சாங்க.
தூக்கி எறிஞ்சா கூட.
அந்த செட்டெல்லாம் பிரிக்கலினாலும் அவங்களால இருக்க முடியாது.
நெருக்குனா பாருங்க, திரும்பி
ஆனா போலீஸோட கிரௌடு கம்மி தான், அவங்களால பண்ண முடியல பண்ண முடியல நிறைய கொடுக்கல.
பண்ண முடியாது.
அவங்க சொன்னாலும் கேட்கல, அவங்க அடிச்சும் பார்த்தாங்க கேட்கல, யாரும் எதுவும் கேட்கல.
கேட்கலாம். சார், உங்க பேரு?
என் பேர் முருகேசன். லைனா தண்ணி இல்ல. அந்த இடத்துல வந்து ஒரு ஆறு பேர் மயங்கி கிடந்தாங்க. எல்லாம் ஒட்டுக்கா ஒவ்வொருத்தரா இழுத்து கொண்டு வந்து போட்டாங்க.
ஆனா vijay கொடுத்தாரு, vijay வந்து தண்ணி கொடுத்தாரு. தண்ணி கொடுத்தா ஆம்புலன்ஸ் வழி விடணும்னு சொன்னா ஆனா க்ரௌடு ஜாஸ்தி.
vijay vijay பேர்ல தப்பு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுதா?
vijay பேர்ல தப்புனா அவர் எந்திரிச்சிருந்தா கிரௌடு கண்டிப்பா
இல்ல
கம்மியா கம்மியா இருக்கும்.
அவரை பாக்குறதுக்கு தான் நிக்கிறாங்க.
பாக்குறதுக்கு வந்தாங்க.
அவர் வந்து பஸ்ல இருந்து இங்க இங்க என்ட்ரன்ஸ் வர வரைக்கும் எந்திரிக்கவே இல்லை.
அதெல்லாம் வந்தா அப்படியே மக்கள் கலைஞ்சிருவாங்க.
வந்தாங்க, அங்க இருந்து எந்திரிச்சாங்கன்னா கலைஞ்சிருப்பாங்க.
வந்தா எந்திரிச்சிருந்தாங்கன்னா மக்கள் கலைஞ்சிருப்பாங்க.
மேல ஏறி கை காமிச்சு இருந்தாங்கன்னா எல்லாரும் அங்க சந்து இருக்கு, அங்க இருக்கு, எல்லாம் வீட்டுக்கு போயிருப்பாங்க.
எந்திரிக்காத காரணமே அதான்.
அவங்க வீட்டுக்கு கிளம்பி இருப்பாங்க.
எல்லாம் போயிருப்பாங்க.
எல்லாம் கிளம்பிருப்பாங்க, பார்த்துட்டு போயிருப்பாங்க, அவ்வளவுதான்.
அவர் கடைசி வரைக்கும் ஒரு இங்க ஒரு இந்த முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டல்ல எந்திரிச்சா இருந்தா கூட எல்லாம் கிளம்பி இருப்பாங்க.
மேடம், அதாவது அவர் பேசுறது வந்து மொபைல மொபைல பாத்துக்கலாம், டிவில பாத்துக்கலாம், அவரை நேர்ல பாக்கணும்னு சொல்லிதான் ஆர்வத்துல தான் எல்லாம் வந்தது.
இப்ப அவரையும் பார்க்கல, அவரும் பேசவும் முடியல, பேசவும் விடல. பேசுறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்துருச்சு, அவ்வளவுதான்.
எல்லாம் ஆர்வம் பார்க்கணுங்கிற ஆர்வம் தான், அவ்வளவுதான்.
பார்க்கணும் ஆர்வத்தை வந்ததுதான்.
இப்ப யாரும் பேச்ச கேட்க போறது இல்ல.
அவர் பேச்ச கேட்கறத வந்து செல்ல பாத்துக்கலாம், இதுல டிவில பாத்துக்கலாம், அவரை நேர்ல பாக்கணும்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துல போயிடணும்.
அதே ஒரு கான்செப்ட்ல தான் எல்லாம் வந்தது.
என் பேரு பிரியங்கா. நாங்க நேத்து பன்னெண்டு மணில இருந்தே இங்கதான் இருந்தோம். எல்லாமே நல்லபடியா தான் போச்சு. அவ்வளவு அவரை பாக்குறதுக்கு அவ்வளவு ஆர்வமா இருந்தோம். வெயிலா இருக்கட்டும் மழையா இருக்கட்டும் எங்களுக்கு அதெல்லாம் இது தெரியாது. நாங்களாம் வந்து ரசிகரா தான் வந்தோம். எல்லா மக்களும் அவரை வந்து ரசிகரா தான் பாக்குறதுக்கு அதிகமான மக்கள் இங்க வந்தது காரணம் அவரை ரசிகரா பாக்குறதுக்கு மட்டும்தான். இன்னொன்னு சொல்றாங்க லேட்டா வந்ததுனால மக்கள் வந்து மயக்க வெயிலே நின்னதுனால சொல்றாங்க. அது ஒரு காரணம் இருந்தாலும் அவர் லேட்டா வந்தது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவர் அங்க முடிச்சுட்டு அவரை மூவ் பண்ணி அவர்னால இங்க வர முடியல, அதுதான் காரணம். இங்கேயே அவர் டூ ஹவர்ஸ் ஆச்சு. கரூர் வந்து உள்ள வர்றதுக்கே அவர் வந்து டூ ஹவர்ஸ் ஆயிருச்சு. அந்த அளவுக்கு வந்து அவ்வளவு கூட்டம். இந்த இடம் போதிய இடம் இடமாவே கிடையாது. இந்த இடம் கொடுத்தது ரொம்ப தப்புன்னு நாங்க சொல்லுவோம். மக்கள்னால அவரை பார்த்தாச்சு நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்றதுக்கு கூட வெளியில போகிறதுக்கு கூட இங்க இடமே இல்ல. எந்த மக்கள்னாலையும் ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கி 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 நின்னுதான் இவ்வளவு பிரச்சனை. இன்னொன்னு போலீஸ் பாதுகாப்பே இல்ல எங்களுக்கு. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கவே இல்ல. நாங்க இருந்த இடத்துல ஒரு போலீஸோ ரெண்டு போலீஸோ தான் இருந்தாங்க. உள்ள எல்லாம் எத்தனை போலீஸ், கிட்டத்தட்ட என்னன்னா கூட ஒரு பத்து போலீஸ் இருந்திருப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு இவ்வளவு போலீஸ் வந்து நிக்கிறாங்க, இவ்வளவு பாதுகாப்பு இருக்கு. இந்த போலீஸ் எல்லாம் நேத்து வந்திருந்தா கண்டிப்பா இத்தனை உயிர் போயிருக்கவே போயிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் கிடையாது. விஜய பார்த்தோன்னே vijay வண்டி இங்க வரும்போதே அவங்க மக்கள் வந்துட்டு மூவாக மூவாக கூட்டம் நெரிசல் இருந்தது. அதுதான் சொல்றோமே, இங்கிட்டு எங்கேயுமே போகிறதுக்கு வழி இல்ல. மக்கள் எங்க போவாங்க? கண்டிப்பா வழி இல்ல. அவரு பேச ஆரம்பிச்சதுக்கு அவர்னால அதனால பேசவே முடியல. இன்னும் இருந்த நெரிசல் தாங்க முடியல. அவரும் அவரு அவர் இடத்துல இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணாரு மக்களுக்கு. இன்னொன்னு vijay மேல இருந்து பார்க்கும்போது கீழ இருந்து கத்தும் போது அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னா நம்மளை பார்த்த ஆர்வத்துலதான் கத்துறாங்கன்றதுதான் அவர் நினைப்பாரே தவிர யாருக்கா இருந்தாலும் அதுதான் தோணும்.
அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்றது அவங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தோணும், அவருக்கு தோணாது. இதை வந்து அதான் யாரையுமே இதை குறை சொல்ற அளவுக்கு இது இல்ல. போலீஸ்.
நேற்று நிகழ்வு நடக்கும் போதுமே சரி, நாங்க இந்த இடத்துல தான் இருந்தோம். எங்கனால முடிஞ்ச உதவிகளும் பண்ணிட்டு இருந்தோம். நான் குளுக்கோஸ் கலந்த வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வந்திருந்தேன். லேடிஸ்க்கு இந்த மாதிரி டீஹைட்ரேட் ஆனோன்னே அவங்களுக்கு கொடுத்தேன். சாக்லேட்ஸ் வச்சிருந்தேன், கொடுத்தேன். தண்ணி இருந்தது எடுத்து கொடுத்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டும் இருந்தோம். ஒரு கட்டத்துல வண்டி வரும்போது அவர் புரோட்டோகால் கொடுத்துருப்பாங்களாட்டுக்கு, அங்கேயே நிறுத்தி பேசலாங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டிருக்காங்க. காவல்துறையில இருந்து இல்ல முன்னாடி போகணும்னு ஏதோ சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு. அது முன்ன வண்டி வந்ததுமே சரி கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமானனால அந்த அழுத்தத்துல எல்லாமே நவுந்தாங்க. அந்த நவுந்ததுல எல்லாம் கொஞ்சம் மேல, அதுக்கு முன்னாடியே மேலையும் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எவ்வளவு வார்ன் பண்ணியுமே கேட்கல. காவல்துறை ரெண்டு பேர் தான் இருந்தாங்க, போதிய அளவுக்கு இல்ல. அவங்களுமே கண்டிக்க வகையில அவங்கள திரும்ப மிரட்டுற தோரணையில சில இது நடந்தது. இன்னொன்னு சொல்ல போனா, அவர் ஒரு நடிகரா இருந்து பார்த்த மக்கள் இன்னைக்கு ஒரு தன்னெழுச்சியாவும் ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படிங்கிற ஒரு எழுச்சி மிக்கதா இந்த ஒரு ஒரு இந்த கூட்டமே நடந்திருக்குது. இன்னொன்னு, ஒரு அரசியல் கட்சிக்கு எதிர்கட்சி தலைவர் அவரை ஒப்பிட்டு சொல்லும் போது இந்த ஏரியாங்கிறது போதுமானது கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளையும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. காவல்துறையில இருந்து கொடுத்துருப்பாங்க, உளவுத்துறையில இருந்து சொல்லியிருப்பாங்க, இந்த இடம் சரியா இருக்காது, நீங்க சொல்றீங்க முப்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர், ஆனா அதை விட வருவாங்க ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் வருவாங்கன்னு எங்க கணிப்பு. இந்த இடம் உங்களுக்கு போதுமா இல்ல வேற இடம் வேணுமான்னு கேளுங்க, அந்த இடத்துக்கு நாங்க என்னங்க பரிந்துரை பண்றோம்னு இருக்கலாம். கொடுத்ததே ஒரு நாலு ஏரியா கொடுத்துட்டு இதுக்குள்ளதான் உங்களுக்கு வேணுங்கிறத முடிவு பண்ணிட்டு சொல்லு. அந்த நாலுல ஒண்ணு நாங்க முடிவு பண்ணிட்டு இங்க இருந்த மாதிரி தோணுது. இன்னொன்னு குறுகியான இடம், மக்கள் போறதுக்கு வழி இல்ல. ஒருவேளை லைட் ஹவுஸ், ஆமா ஆமா நாங்க இருந்த பகுதிகளில் நடந்திருக்கு. அதுக்கு எதிராக இருந்த சாக்கடை அந்த சைடு இருந்து இறங்கி இருக்காங்க, அதுல உளுந்தது, நின்னவங்க உளுந்தது. இன்னொன்னு தூக்குறதுக்குலாம் அங்க அப்புறம் என்னோட நண்பர்கள் எல்லாம் கீழே விழுந்தாங்க, அவங்களெல்லாம் தூக்கணும். தூக்கையில அவங்கள எந்திரிக்கிறதுக்கே முடியாம தள்ளிட்டு வந்தாங்க. கையை காலெல்லாம் கடிச்சு தள்ளி விட்டு புடிச்சு இழுத்துதான் ஏறெல்லாம் ஆரம்பிச்சாங்க. சில அடி வாங்கினவங்களும் நைட்டு எல்லாம் பேசும்போது தூக்கமே இல்லை எங்களுக்கு, ரொம்ப இதா இருந்தது. இதுக்கான ஆய்வு அறிக்கையை எடுக்கணும். ஓய்வு பெற்ற நீதியரசரும் சரி, ஒரு ஓய்வு பெற்ற முன்னாள் கலெக்டரா இருந்தாலும் சரி, சகாயம் போன்றவர்கள்லாம் வந்து இதுக்கான இது என்னங்கிறது உண்மை நிலவரத்தை ஆராய்ந்து உண்மையை கொண்டு வரணும் மக்களுக்கு.